சிவாய நம. இன்னைக்கு நம்ம கோபூஜையோட சிறப்புகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பசுவானது தாயாகவும் கடவுளாகவும் நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். பசு வந்து தன்னோட கன்றுக்குட்டிக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் பால் கொடுப்பதால் கோமாதா அப்படின்னும் அவங்கள அழைக்கிறோம். பசுவில் இருக்கிற அனைத்து உறுப்புகளிலும் இந்திரன் முதலான அனைத்து தேவர்களும் அதில் இருக்கிறதுனால கடவுளாகவும் நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். பசுவோட காலடி நம்மளோட இல்லத்தில் படும்போது சகல சௌபாகியங்களும் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கோதானம் பண்ணுறதுனால அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும், நம்ம அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தால் அத்தனை பாவத்துக்கும் பிராயச்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திர நூல்களில் இருக்குது. அதிகாலையில் கோபூஜை பண்ணும்போது எல்லா விதமான புனித தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பசுவோட வாலை தொட்டு நம்ம வணங்கும்போது எந்தவித தடைகள் இருந்தாலும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிறைய கோயில்களில் அதிகாலை நேரம் கோபூஜை நடத்துவாங்க. அந்த கோபூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம இல்லத்தில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கிரக தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாமே அகன்றுடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பசுவின் உடம்புல வந்து அனைத்து விதமான தேவர்களும் தெய்வங்களும் முனிவர்களும் நவகிரகங்களும் குடியிருப்பதால் கோபூஜை செய்கிறதுனால அனைத்து தெய்வங்களோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்புறம் புத்திர பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்ருக்கவங்க வாழைப்பழத்தை கீறி அதில் வெல்லத்தை போட்டு பசுவுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பித்ரு தோஷம் நீங்கி குலம் தலைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவாய நம. வாழ்க வளமுடன்.